ஒரு காலத்துல சந்தனம், ஜவ்வாது இப்படி வாசனை திரவியம் ஒரு மனம் வீசிய ஒரு கருவறை தாங்க இப்ப இந்த கருவறை. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் வவ்வாலுடைய அந்த எச்சங்களோட அந்த அந்த துர்நாற்றம் மட்டும்தாங்க இந்த கருவறைக்குள்ள அடிக்குது. ஒரு காலத்துல ஒரு சதுர ஆவுடை கொண்ட பாண்டியர்களால பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு சாமி வந்து இங்க இருந்திருக்காரு. ஆனா இப்போ அவர் இங்க இல்ல. வெறும் கருவறை மட்டும்தான் இங்க இருக்குது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிவன் கோவில். சொல்ல போனா பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்ட பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே கட்டப்பட்ட ஒரு பழமையான சிவாலயங்க. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா முதலாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியரோட கல்வெட்டு இங்க இருக்குது. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சிவாலயம் தான். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா என் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த வௌவால்கள் மட்டும்தான் இந்த கோவில்ல இருக்கே தவிர வேற யாருமே கிடையாது. இன்னைக்கும் இடியும் தருவாயில இந்த கருவறையை தவிர்த்து மற்ற இடங்கள்லாம் இடியும் தருவாயில இருக்குதுங்க. இங்க இருக்கிற சுவாமிகள் விக்கிரகங்கள் எல்லாத்தையுமே தூக்கி மக்கள் வந்து பாதுகாப்பா வெளியில இந்த கோவிலுக்கு வெளியில வச்சிருக்கிறாங்க. ஆஹ் இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் ஆஹ் கள்ளிக்கோட்டை அப்படின்ற ஒரு கிராமத்துல ஒரு வயல்வெளிக்கு நடுவுல ஒரு அழகிய சிவாலயமா இந்த சிவாலயம் இருக்குதுங்க. ஆஹ் பெரிதளவுல யாருக்கும் தெரியாத ஒரு சிவாலயம். அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இந்த கோவிலுக்கு ஒரு திருப்பணி கூடிய விரைவில் நடக்கணும். ஆஹ் நீங்க செய்யற ஷேர்கள் வந்து அரசாங்க பார்வைக்கு போகணும். அதனால தயவு செஞ்சு காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி ஆஹ் தெரியப்படுத்துங்க. இந்த கோவிலுக்கு நேர்ல வாங்க. ஆஹ் இந்த இடத்துடைய அந்த லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம சிவசொந்தங்கள் நேர்ல வந்து பாருங்க.